அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் இந்த மூன்று திக்ருகளையும் முன்னூற்றி பதிமூன்று தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திக்ருகளை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நாம் ஆசைப்பட்டதை நமக்கு பூர்த்தி செய்து தருகின்றான். அதே போன்று நம்மை செல்வ செழிப்போடு அல்லாஹ் வாழ வைக்கின்றான். நம்முடைய வீடுகளிலும் சரி, தொழில்களிலும் சரி, அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீராக்கி தரக்கூடிய மிகவும் அற்புதமான மூன்று திக்ருகளை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஷாபானினுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். அந்த ஷாபானின் மாதத்தில் வரக்கூடிய முதலாவது ஜும்ஆவுடைய நாள். ஜும்ஆவுடைய நாளிற்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. இஸ்லாமிய முறைப்படி ஒவ்வொரு நாளும் ஆரம்பமாகுவது, அதாவது சூரியன் மறைவதிலிருந்து ஒவ்வொரு புதிய நாளும் ஆரம்பமாகின்றது. நாம் இந்த வெள்ளி இரவிலே ஏராளமான நல்லமல்கள் இருக்கின்றது. அதாவது சூரத்துல் கஹஃபை ஓதுவது, இது போன்ற ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றது. நாம் இந்த வெள்ளி இரவிலே இந்த துஆக்களை ஓதுவோம். அதே போன்று இந்த சூறாவை, சூரத்துல் கஹஃபை ஓதுவோம். இந்த மூன்று திக்ருகளும் மிக முக்கியமான திக்ர். அதில் முதலாவது திக்ர் யா கனியு யா முக்னி, யா கனியு யா முக்னி என்ற இந்த திக்ரை நாம் முன்னூற்றி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம். இரண்டாவது திக்ர் யா ரஸ்ஸாக், யா ரஸ்ஸாக் என்ற இந்த திக்ரை நாம் முன்னூற்றி பதிமூன்று தடவை ஓதுவோம். மூன்றாவது திக்ர் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த திக்ரை நாம் முன்னூற்றி பதிமூன்று தடவைகள் ஓதுவோம். இந்த மூன்று திக்ர்களும் மிக முக்கியமான திக்ர். அல்லாஹுவினுடைய அழகிய திருநாமங்கள். இதனை கொண்டு யார் அல்லாஹுவிடம் உதவி தேடுகிறார்களோ நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவனுடைய உதவிகளை வழங்குகின்றான். நாம் இந்த திக்ருகளை ஒவ்வொரு நாளும் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.